ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தஞ்சுல ஒரு மனுஷன் பறக்க ஆசைப்பட்டு ஃபிளைட்டை உருவாக்க இஷ்டப்பட்டு அது முடியாம கஷ்டப்பட்டு ஃபிளைட்டை ஓவியமா வரைஞ்சி வச்சாரு. அவர் பேரு தான் லியோனார்டோ டா வின்சி. இதுதான் இந்த உலகத்தோட முதல் flight ஓவியம். அதனால இது ஓவியம் இல்ல, காவியம். இதாண்டா flight, இது பறக்கும்டா ஹைட்டு, எவனாச்சும் இதை கண்டுபிடிங்கடா போயிட்டுன்னு இவர் சொன்னப்போ ஒருத்தனுக்கும் புரியல. ஆனா இவர் ஃபிளைட்டை வரைஞ்சி நானூறு வருடங்கள் கழிஞ்சி உண்மையாவே மனுஷன் பறக்க ஆரம்பிச்சான். ஆனா அதுக்கு அவன் என்ன கஷ்டப்பட்டான்னு பாப்போமா? முதல்ல ஏர் பலூன். இந்த உலகத்துல முதல் முதல்ல மனுஷன் பறக்க அதை பார்த்து உலகமே வியக்க வச்சதே இந்த பலூன் தான். சூடான காத்து குளிரான காத்தை விட லேசானது. இந்த ஒரு விஷயத்தை வச்சு வாடா மச்சி நம்ம பறக்க போறோம் உச்சின்னு இந்த பலூனை உருவாக்கிட்டாங்க. பலூன்ல இருக்கிற காத்தை சூடாக்குனா அதுல இருக்கிற மாலிக்யூல்ஸ் வேகமா இயங்கி ஒன்றை ஒன்று தள்ளி செல்லும். இதனால பலூன்ல இருக்கிற காத்து லேசாகி அது மேலே செல்லும். இதை கண்டுபிடிச்சதும் ஒரு ஆடு, சேவல், வாத்து மூணையும் சேர்த்து அந்த பலூன்ல கோர்த்து பறக்க விட்டு பார்த்து வெற்றி பெற்ற அப்புறம் தான் மனுஷன் அதுல ஏறி பயணம் செஞ்சான். ரெண்டாவதா நம்ம பார்க்க போறது ரைட் பிளேயர். சாதாரண சைக்கிள் கடை நடத்தின ரெண்டு சகோதரர்கள் ஒன்னா சேர்ந்து அவங்க கத்துக்கிட்ட வித்தையெல்லாம் திரட்டி ஒட்டுமொத்த உலகத்தையும் புரட்டி போட்டாங்க. பறவைகளை பார்த்து அது போலவே விமானத்துல இரண்டு ரெக்கைகளை ஒன்னா சேர்த்து அதை வளையிற மாதிரி அமைச்சு பனிரெண்டு குதிரை திறன் கொண்ட அலுமினிய இன்ஜினை இவங்களே உருவாக்கி அதை அந்த விமானத்துல பொருத்தி அதை வானத்துல பறத்தி காமிச்சாங்க ரைட் பிரதர்ஸ். அடுத்ததா வந்தது போர் விமானங்கள். பறக்கிற விமானங்களை கண்டுபிடிச்ச பத்து வருஷத்துல வேர்ல்டு வார் ஒன் ஆரம்பமாகுது. கம்பிகளாலையும் கட்டைகளாலையும் மட்டுமே உருவாக்கப்பட்டு வெறும் பறக்கும் தட்டா இருந்த இந்த விமானங்கள் எதிரிகளை வேவு பார்த்து அவங்க யுக்திகளையும் சக்திகளையும் செய்தியா சேர்த்து போட்டு கொடுக்கும். இந்த விமானங்கள் ஆபத்து வரப்போ அதோட ப்ரொப்பல்லர் வழியா துப்பாக்கியால சுடும். வேர்ல்டு வார் ஒன்ல இருந்த விமானங்கள் இந்த அளவுக்கு தான் சக்தியோட இருந்தது. ஆனா வேர்ல்டு வார் டூல இருந்த விமானங்கள் அப்படி இல்ல. இயக்குற நாட்டோட செல்ல புள்ள, எதிரி நாட்டுக்கு இவன் தான் தொல்லை, இவன் இல்லாம வேர்ல்டு வார் டூவே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு இவனோட ஆதிக்கம் நிறைஞ்சி இவனால பல ஊர்கள் அழிஞ்சி நில குழஞ்சி போயிருக்கு. அறுநூறு கிலோமீட்டர் வேகம், குண்டுகளை தாங்குற தேகம், நினைச்ச நாட்டுக்கு மேல எல்லாம் போகும், குண்டை போட்டா ஒரு ஊரே காலி ஆகும்னு வலிமையின் உச்சமா எதிரிகளின் அச்சமா இருந்தானா. கடைசியா தான் வந்தாரு கமர்ஷியல் flight. இன்னைக்கு நம்ம உபயோகப்படுத்துற பயணிகள் விமானங்கள் இவ்வளவு ரணகலத்துக்கு அப்புறமா வந்ததுதான். பயணிகளை ஏத்தி கதவை சாத்தி பல நாட்களாகிற பயணங்களை சில மணி நேரங்களா குறைச்சி உலகத்திலேயே கம்மியான விபத்து நடக்கிற டிரான்ஸ்போர்ட்ன்ற பேரை பிடிச்சி இன்னைக்கு அத்தியாவசிய தேவையா மாறி இருக்கிறது தான் அறிவியலோட வளர்ச்சி. இதையும் தாண்டி இன்னைக்கு பைலட்டே இல்லாம யாரோட கண்ட்ரோல்லையும் செல்லாம தன்னந்தனியா இயங்குற விமானங்கள் வரைக்கும் வந்தாச்சு. இன்னும் முன்னூறு வருடங்கள் கழிச்சா வீட்டுக்கு ஒரு பைக் மாதிரி வீட்டுக்கு ஒரு flight எல்லாரும் பறங்கப்பா போயிட்டுன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிராகன் flight, திமிங்கலம் flight ஜாலியா பறப்பாங்க. அது வரைக்கும் இப்போ நான் ஜாலியா போயிட்டு அடுத்த வீடியோவோட வாரேன். பாய் பாய்.